50 பேருக்கு ஒரே ஆளு அப்பாவா இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அங்க வாரணாசி தொகுதியில் ஆரம்பத்துல வந்து bjp வந்து பின்னாடி இருந்தது, modi பின்னாடி இருந்தாரு. இப்போ ஒரு வாரணாசி எம்பியாவை தான் அவர் பிரதமரா இருக்கிறாரு. அதுவே செல்லாமல் போய்விடுமோ?
ஒண்ணு போட்டோ இல்லை, போட்டோ இருந்தா ஐடென்டிஃபை பண்ற அளவுக்கு பெருசா இல்லை. ஒரே போட்டோவை பெருசா ஜூம் பண்ணி ஒண்ணு, சிறுசாக்கி சின்னதா ஒண்ணு வச்சிட்டு XYZன்னு பேர் மாத்தி இப்படி பண்ணாத தகுடுத்தமே இல்லைங்கிற அளவிற்கு திருட்டுத்தனம் பண்ணியதற்கு பிறகு இந்த தேர்தல் ஆணையத்தை நாம என்னென்ன அழைக்கிறது? அதனால வாக்கை திருடுகிற அமைப்பு, வாழ்க்கை திருடுகிற ஆணையம்னு சொல்லி இன்னைக்கு பேனரை கட்டி காங்கிரஸ் சார்பில் தேர்தல் ஆணையத்தின் முன்ன வச்சிருக்காங்கன்னா அது இன்னைக்கு ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. இந்திய அளவில் மிகப்பெரிய ட்ரெண்டிங்கா இருக்கு.
அங்க நூற்றுக்கணக்கான பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்கறாங்க, அத்தனை பேருக்கும் கிளாரிட்டி பண்றாரு.
அத்தனை பேரும் பதில். நீங்க இந்த இத்தனை வருஷம் ஆச்சு, 2014 தொடங்கி இன்னைக்கு 11 வருடங்களுக்கு மேல ஆகுது. இது வரைக்கும் ஒரு சந்திப்பு, பத்திரிகையாளர் சந்திப்பு உண்டா? திடுதுப்புன்னு பத்திரிகையாளர்கள் வந்து ஓ my God அப்படின்னு ஓடுறீங்க. நாங்க இதெல்லாம் இது என்னன்னா நாம ஒரு காலத்துல சிரிச்சுக்கிட்டு இருந்தோம். இன்னைக்கு தான் சங்கிகளே இதற்கு எதிராக பதில் சொல்ல முடியாத நிலைக்கு வந்திருக்காங்க. வெளியில நான் 60% 40% வாங்கிட்டேன்னு வெளியில சொல்லிக்கலாம். ஆனா வாங்கியது 20% தான் எனக்கு தான் தெரியும். அப்ப 80% மக்களால் துரத்தி அடிக்கப்பட்ட, விரட்டி அடிக்கப்பட்ட, விரும்பப்படாத ஒரு பிரதமருங்கும் போது உங்களுக்கே அசிங்கமா இருக்குல்ல. கண்ணாடியை பார்க்கும்போது ஆனந்தராஜ் மாதிரி உங்களுக்கும் ஒண்ணு தோணும்ல, வாயில எச்சி ஊறும் இல்லையா?